லகுன் சைடு போய் இவரும் நானும் ஒன்னாவே பணியாற்றிருக்கோம். நடுப்புற என்ன நினைச்சான்னு தெரியல, அவர்கிட்ட பேசுறதே நிப்பாட்டிட்டார். இவரு கார்ல ஏறி நான் வந்திருக்கனா இல்லையான்னு கேளுங்க. இதே மன்றத்துல துணை மேயருக்கு கார் கொடுக்க கூடாதுன்னு சொன்னவர் இவரு. இதே மன்றத்துல துணை மேயருக்கு ஏன் ரூம் கொடுக்கணும்னு சொன்னவர் இவரு. அதெல்லாம் மீறிதான் இன்னைக்கு அது வந்து எல்லா மாநகராட்சியிலும் இருக்கு, அதனால நாங்க கொடுக்கிறோம்னு அரசாங்கம் கொடுத்த காரை இவர் வேணாம்னு சொன்னாரு.
நீங்க ஒரு மாநகராட்சி தான் காங்கிரஸ் மேயர் தேர்ந்தெடுத்தீங்க. இருபது மாநகராட்சியில திமுக மேயரை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம். அதை மனசுல நீங்க நினைக்கணும்.
ஐயப்பண்ணா
காங்கிரஸ் கமிட்டி இருபது திமுக மேயர் தேர்ந்தெடுத்தது காங்கிரஸ் மற்ற உறுப்பினர்கள். நீங்க ஒரே மன்ற உறுப்பினர் தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. கூட்டணியில இருபது மேயரை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் தேர்ந்தெடுத்திருக்கு மேயரா. நீங்க ஒரே ஒரு மேயர் நாங்க கொடுத்துருக்கீங்க. அதை நீங்க முடிவு பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து கவுன்சிலருக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பா
பத்து பேரு
சொல்றத அந்த ஒரே ஒரு மேயர், அந்த ஒரு மேயர் ஏன் சுதந்திரம் செயல்பட கொடுத்துருக்காங்க.
மேயர்
இப்படி வந்து சப்ஜெக்ட் வச்சுக்கிறது இது நீங்க இப்பயே நிறைவேற்றணும். நீங்க இப்ப கையெழுத்து போடணும். ஆலோசனை இது வந்து நீங்க கட்டாயம் படுத்துறீங்க.
மேயர்
இதனால பணிச்சுமையே மனசுமே எனக்கு அதிகமா இருக்கு. நீ கூட நடத்தி இதுக்கு மேல ஏதாவது தலைமை பேசிக்கணும்.
மேயர் மேயர் அவர்களே, நாங்க வந்து.
காழ்ப்புணர்ச்சி இல்ல. இவர் குற்றம் சாட்டாரு, நாங்கெல்லாம் ஓட்டு போட்டுதான் நீங்க எல்லாம் இருபதுல மேயரா இருக்கீங்கன்னு. அதெல்லாம் கிடையாது. இப்ப உங்களை இன்னைக்கு இல்ல, நாங்கள் எங்கள் தலைமை சொல்லுகிற வரை நீங்கள் தான் எங்களுக்கு மேயர். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. மக்களுடைய கோரிக்கைகளாக வைக்கப்பட்ட இந்த பொருட்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று அத்தனை மாவட்ட உறுப்பினர் சார்பில் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். சாதாரண மாமன்ற அவசர கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்களால் தங்களிடம் கொடுக்கப்பட்ட ஆறு எண்ணிக்கை மன்ற பொருட்கள் ஏகமனதாக கூட்டத்தில் நிறைவேற்றி நிறைவேற்றியுள்ளோம் என்பதை தெரிவிக்க இதனை மாமன்ற பதிவு புத்தகத்தில் மாமன்ற பதிவு புத்தகத்தில் பதிவு செய்து வழங்கிட கேட்டுக்கொள்கிறோம் என பெரும்பான்மையான மாமன்ற உறுப்பினர்கள் எழுத்து போட்டு அந்த ஆறு சப்ஜெக்ட் என்னென்ன வச்சிருக்கோம். இது ரெண்டையும் அவர் ஏற்க மறுக்கிறாரு. முடிந்த வரையில் இங்க இருக்கிற அத்தனை மாமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகள் உட்பட அவரிடத்திலே கேட்டோம். அவர் தொடர்ந்து மறுக்கிறார். அவருடைய மறுப்பது உள்ளபடியே இங்க இருக்கிற மாமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் மிகவும் சங்கடத்தையும் மனதளவிலே மிகவும் சிரமத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இருந்த போதும் மீண்டும் மீண்டும் நாங்கள் அவரிடத்திலே வலியுறுத்துவது உங்கள் மூலமாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் மறுக்கிறீர்கள்.
அதனால் இந்த மக்கள் பணியை நடைபெற்றும் என்பதற்காக மரியாதைக்குரிய ஆணையரிடத்திலே இவ்வளவு தூரம் போராட்டத்திற்கு பிறகு சொல்கிறோம். மரியாதைக்குரிய ஆணையர் அவர்களே, நீங்கள் இதை அரசுக்கு எங்களுடைய கையொப்பத்தோடு அனுப்பி மேயர் அதை அனுமதிக்கவில்லை என்றாலும் இந்த பொருட்களை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்து இந்த பணிகள் மக்கள் பணிகள் தொய்வில்லாமல் நடப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக எங்களுக்கு இருந்து அரசுக்கு அனுப்பி இந்த பணிகளை நிறைவேற்றி தருமாறு உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பா ஆணையர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நன்றி.